பெரம்பலூர் மாவட்டம் குரும்பலூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பஞ்சமி நிலத்தை ஆதிதிராவிட மக்களுக்கு வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாற்று சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வசந்தகுமார் வழங்க கேட்கலாம். வசந்தகுமார், விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
பெரம்பலூர் மாவட்டம் குரும்பலூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் பஞ்சமி நிலத்தில் ஆதிதிராவிட மக்களுக்கு ஒரு 300க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழங்கப்பட்டுள்ளதை வந்து பொதுமக்களுக்காக பேருந்து நிலையம் அல்லது மார்க்கெட்டு அல்லது அரசு மருத்துவமனை இடம் ஒதுக்க வேண்டும் என்பதே பல்வேறு இன மக்களுக்கும் கோரிக்கையை வைத்துள்ளனர். ஆனால் இது 300 பேருக்கு வழங்கியதை கண்டித்து குரும்பலூர் பெரம்பலூர் சாலையில் தேசிய நெடுஞ்சாலையில் காலையில் ஒரு மணி நேரமாகவே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் இப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பயன்படுத்தும் விதமாகவே அந்த இடம் அமைய வேண்டும், இல்லை என்றால் எல்லாத்துக்கும் சமமாக கொடுக்க வேண்டும் என்பதை கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் சமூக எந்த ஒரு உடன்பாடு இல்லாதனால் காவல்துறையினர் பொதுமக்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றினர். ஏற்றும் பொழுதும் காவல்துறை வாகனத்தை மறித்தும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. எங்களுக்கு அனைத்து பொதுமக்களுக்கும் சமமாக இந்த இடத்தை வழங்க வேண்டும், இல்லை என்றால் இந்த இடத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் குரும்பலூர் பேரூராட்சி பகுதியில் அனைத்து பொதுமக்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வசந்தகுமார்.
நீங்களும் எடுத்து வந்தீங்களா? லோகோ எடுத்து வந்தீங்களா?
லோகோ எடுத்துட்டு வந்தேன். பட் ஆனால் ஒரு சென்சிட்டிவான விஷயம்.